அக்டோபர் 7ஆம் தேதி அன்று ஹமாஸ் வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ண பின்னாடி அதில் 1100 இஸ்ரேலிஸ் இறந்து போனாங்க. 200 நபர்களுக்கு மேல் வந்து கடத்தப்பட்டு இடையில கொஞ்சம் பேச்சுவார்த்தையின் மூலமாக கொஞ்சம் நபர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். இன்னும் வந்து 133 பேரில் 99 பேர் தான் உயிரோடு இருக்கிறதாகவும் 40 பேர் இந்த இஸ்ரேல் போட்ட வெடிகுண்டுகள்னால பாலஸ்தீனிய மக்கள் மாதிரி இவங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் தரப்பு சொல்லுது. இந்த அக்டோபர் 7க்கு பின்னாடி இஸ்ரேல் வந்து காசாவை அட்டாக் பண்ணுது. தான் 6 மாதம் முடிஞ்சு ஒரு சில நாட்கள் ஆகின்றன. இதுவரையிலும் வந்து எந்த விதமான ஒரு நோக்கமும் இஸ்ரேலுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. இன்னும் ஹமாஸ் ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதற்கிடையில் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து ரஃபா அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் நான் வந்து போர் தொடங்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காசானுடைய ஒரு பகுதி தான் ரஃபா. அதை வந்து உலக நாடுகள் அனைத்தும் வந்து எதிர்க்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு F-35 போர் விமானத்தின் மூலமாக ஒரு மிசைல் அட்டாக் வந்து சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் பகுதியில் உள்ள ஈரான் எம்பசியினுடைய அனெக்ஸ் பில்டிங்லாம் அடித்தான். அதில் வந்து 7 ஈரானியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் முக்கியமான நபர் வந்து ஜெனரல் முகமது அசா. இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மோதல் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ளே ஈரான் வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஈரான் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் மன்னராட்சி முறையால் ஆளப்பட்டு வந்தது. 1941லிருந்து 78 வரையிலும் ஷா குடும்ப ஆட்சி முறை இருந்துச்சு. அது 1978 வீழ்ந்தது. முகமது ரேசா ஷா பஹ்லவி அப்படிங்கிறவர் தான் 41லிருந்து 78 வரையிலும் ஆட்சி புரிந்து வந்தவர். அவர் வந்து அப்போதைய மேற்கத்திய நாடுகள் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணினாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த மன்னராட்சி வந்து ஒரு அதிகார ஆட்சியாக மாறிட்டே போயிருந்தது. மொனார்கின்னு சொல்லுவாங்க. 1978 ஒரு மிகப்பெரிய புரட்சி வருது. அது வந்து ஈரானியன் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கலாச்சார புரட்சி மாதிரி ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு புரட்சி ஏற்படுது. அந்த புரட்சிக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா அயதுல்லா கொமைனி. அவரை வந்து வெளிநாடே கடத்திட்டாங்க. அவர் அந்த நாட்டில் இல்லை அந்த சமயத்தில். இந்த ஷாவினுடைய ஆட்சி வந்து ஒரு மோசமான ஆட்சியாக இருந்துச்சு. இவருடைய கொள்கைகளெல்லாம் வந்து ஒரு இஸ்லாத்திற்கு ஒரு எதிரான கொள்கையாக இருந்துச்சு. இவர் கேலண்டரே வந்து இஸ்லாமிக் கேலண்டர்லேருந்து ஒரு இம்பீரியல் கேலண்டரை மாற்றிட்டார். மாற்றி இவருடைய ஆட்சி வந்து 2500 ஆண்டுகளாக இந்த ஷாவினுடைய ஆட்சி இருந்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை வந்து ஒரு ஆடம்பரமாக நடத்தினார்கள். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தின. இந்த இஸ்லாமிக் கேலண்டர் அப்படிங்கிறது மெக்கா டு மெதினாவுக்கு ப்ரொஃபட் முகமது அவர்கள் அந்த சென்ற அந்த நாளை தான் வந்து முதல் நாளாக குறிப்பாங்க. இவர் வந்து இம்பீரியல் கேலண்டர் வச்சு ஒரு 1000 வருஷம் எக்ஸ்ட்ரா போட்டு 2100 வருஷம் இவங்க வந்து ஆட்சி செஞ்ச மாதிரி ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு நிலைமை இப்படிலாம் இருக்கிறப்போ மக்கள் வந்து வெகுண்டெழுந்தார்கள். அதை வந்து தீவிரப்படுத்துவதற்கு கோமைனி போன்ற நபர்கள், புரட்சியாளர்கள் எல்லாம் வந்து துணையாக இருந்தார்கள். செப்டம்பர் 8ஆம் தேதி 1978 வந்து பிளாக் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அயதுல்லா கோமேனியினுடைய பையன் மற்றும் வந்து இளைஞர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஷாவினுடைய ஆட்சிக்கு எதிராக நடத்துகிறாங்க. அப்போ வந்து பல பேர் சுட்டு கொல்லப்படுகின்றார்கள். அந்த ஷாவினுடைய உளவு அமைப்பு மற்றும் அங்கே அந்த காவலர்கள் எல்லாம் சேர்ந்து இவங்களை சுட்டதாக சொல்லி மக்கள் மீண்டும் வந்து ஒரு வெகுண்டெழுந்து 90 லட்சம் பேர் ஒரு பேரணி போகிறாங்க. அந்த சமயத்தில் ஷா என்ன சொல்கிறாருன்னா, இந்த புரட்சிக்கு வந்து காரணம் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள், அது மட்டும் இல்லை இந்த ரஷ்யாவுடைய கேஜிபியும் சேர்ந்து வந்து எனக்கு எதிராக சதி செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே வந்து அமெரிக்கா மற்றும் அனைத்து மேற்கத்திய நாடுகளும் இந்த ஷாவிற்கு ஒரு ஆதரவான நாடுகளாக இருந்தது. இந்த கோமைனி வந்து வர்றதுக்கான ஒரு காரணமே வந்து அமெரிக்க எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டதனால் மக்கள் மத்தியில் மிகவும் செல்வாக்காக அப்பொழுது இருந்தார். அப்போ வந்து பிரிட்டிஷில் வந்து கெல்லகன் அப்படிங்கிற பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அமெரிக்கனுடைய பிரசிடென்ட் வந்து ஜிம்மி கார்ட்டர், ஜெர்மனுடைய சான்சலர் வந்து ஹெல்மட் ஸ்மித் அப்படிங்கிற அதிபர். இப்படி இவர்கள்லாம் இருந்த சமயத்தில் இவங்க எல்லாமே ஷாவிற்காக வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் ஷா வந்து இவங்கெல்லாம் எதிர்பார்க்கிறதாக நினச்சாங்க. அந்த காலத்தில் வந்து பிபிசி வந்து பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனுடைய செய்தி தான் நம்பகத்தன்மை உள்ளதுன்னு நினச்சிருப்பாங்க. அந்த பிபிசி வந்து அயதுல்லா கொமைனியினுடைய புரட்சியை வந்து மிகவும் பெரிதாக காட்டி ஷாவோட ஆட்சியை கொஞ்சம் குறைச்சி காட்டினதுனால ஷா என்ன நினச்சார்னா, இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் எனக்கு எதிராக இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. இப்படி போயிட்டு இருந்தப்போ அந்த ஷாவுக்கு அப்போ வந்து ஒரு கேன்சர் நோய் இருந்ததுனால அவரால் வந்து ஒரு சரியாக வந்து ஒரு இந்த நாட்டை நிர்வகிக்க முடியல. அதனால் புரட்சியாளனுடைய கை ஓங்கியது. 1979 இவர் வந்து வேறு நாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாரு. அப்பொழுது புதிய ஆட்சி, அதுதான் வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி அயதுல்லா கொமைனியினுடைய தலைமையில் அந்த ஆட்சி நடக்குது. அதுக்கு முன்னாடி பக்தியார்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் விட்டுட்டு தான் அந்த ஷா போனார். இந்த பக்தியார் வந்து என்ன பண்ணார்னா, அயதுல்லா கோமைனியை வச்சு ஒரு கூட்டு அரசாங்கம் நடத்தலான்னு முடிவு பண்ணார். அதற்கு வந்து அயதுல்லா கோமைனி வந்து முடியாதுன்னு சொன்னதுனால ஆர்மியெல்லாம் வந்து கோமைனியை சப்போர்ட் பண்ணதுனால இந்த அயதுல்லா கோமைனி தலைமையில் ஆட்சி மாறியது. பக்தியாரும் ஆட்சியை விட்டு போயிட்டார். இந்த அயதுல்லா கோமைனியை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னென்னா, அப்போ வந்து இந்த ஷா வந்தாலோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த அயதுல்லா கொமைனி வந்து ஒரு ஈரானியனே கிடையாது, அந்த ஆள் வந்து ஒரு இந்தியன், ஒரு ஹோமோசெக்ஸ் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு இவர்களுடைய பத்திரிகைகளை வந்து மிக பிரபலமாக எழுதினார்கள். இதுவும் மக்கள் மத்தியில் வந்து மறுபடியும் வந்து ஒரு எதிர்ப்பை தான் வந்து உருவாக்கியது. இப்படி வந்து அந்த ஷாவுனுடைய ஆட்சி செயல்பட்டது. 1979 வந்து அயதுல்லா கொமைனி வந்து அதிபராகிறார். அவர் 1989 வரையிலும் ஆட்சி நடத்தினார். உங்களுக்கு தெரியும், 1980 இந்த புரட்சி நடந்து முடிந்த உடனே ஈரான் ஈராக்குக்கும் சண்டை நடக்குது. சடாம் ஹுசைன் அப்போ வந்து கோமைனி இவங்கள இருக்கிறப்போ அப்போ வந்து சண்டை நடக்குது. அந்த வாரில் உங்களுக்கு எல்லாமே தெரியும் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பின்பு இப்போ இருக்கிற ஒரு ஈரானுடைய அதிபர் யாருன்னா அலி காமெனி. அவர் வந்து அயதுல்லா கோமைனி, இப்போ வந்து அலி காமெனி. இப்போது இந்த யூஎஸுக்கும் ஈரானுக்கும் எப்படி பிரச்சனை வந்தது? இந்த ஆட்சி மாறின பின்னாடி 1979 53 அமெரிக்கர்களை வந்து ஒரு பிணைய கைதிகளாக வந்து இந்த ஈரான் எம்பசியில் பிடிச்சி வச்சுட்டாங்க மாணவர்கள், அந்த ரெவல்யூஷனுடைய சப்போர்ட்டர்ஸ். அது கிட்டத்தட்ட 444 நாட்களை வந்து தொடர்ந்து இந்த 53 நபர்களை வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் வெளிவந்தாங்க. அதற்கிடையில் வந்து ஜிம்மி கார்ட்டர் வந்து பிரசிடென்ட் என்ன பண்ணார்னா, அதாவது ஒரு ஆப்ரேஷன் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அதற்கு பேர் வந்து அயன் ஈகிள் கிளா அப்படிங்கிற கோட் நேமில் ஒரு ஆப்ரேஷனை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதற்கு வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக ஹெலிகாப்டர் இதெல்லாம் போகுது. பட் வந்து எதிர்பாராதமாக வந்து ஹெலிகாப்டர் கீழே விழுந்து அதில் பல சோல்ஜர்ஸ் இறந்து போயிடுறாங்க. அதனால் வந்து அந்த ஆப்ரேஷனை வந்து அப்படியே கைவிட்டு விடுகிறார்கள். அதில் இருந்து இந்த என்றைக்கு வந்து இந்த எம்பசி ஸ்டாஃபை வந்து இவங்க பணைய கைதிகளாக பிடித்து வைத்தார்களோ அதிலிருந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பகைதான். இந்த பகை இப்பொழுதும் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு F-35 போர் விமானத்தின் மூலமாக ஒரு மிசைல் அட்டாக் வந்து சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் பகுதியில் உள்ள ஈரான் எம்பசியினுடைய அனெக்ஸ் பில்டிங்லாம் அடித்தான். அதில் வந்து 7 ஈரானியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் முக்கியமான நபர் வந்து ஜெனரல் முகமது அசா. இவர் வந்து அந்த IRGCன்னு சொல்லுவாங்க, ஈரான் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கோப்ஸ், இதனுடைய முக்கியமான ஒரு ஜெனரல். அது மட்டும் இல்லை, மிலிட்ரி அட்வைசர்ஸ் ஒரு 7 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த முகமது ரெசா வந்து லெபனான், சிரியா, ஹமாஸ், ஏமன் இந்த பகுதிகளில் வந்து ஒரு மிலிட்ரி கோஆர்டினேட்டர் அட்வைசராக இருந்தவர். 2020 இதே மாதிரி IRGCயினுடைய ஒரு ஜெனரல் காசிம் சொலைமணி பாக்தாத் ஏர்போர்ட்லேருந்து காரில் இறங்கி ஈராக்கினுடைய ஃபாரின் மினிஸ்டர் பார்ப்பதற்காக போயிட்டுருக்கார். அந்த சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உத்தரவின் பேரில் ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்ணி அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் மூலமாக காசிம் சொலைமணி மற்றும் அந்த பாப்புலர் ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் இருப்பாங்க, அதனுடைய ஹெட், இவங்க எல்லாமே ஒரு 5-6 பேர் இறந்து போயிடுறாங்க.
அப்போ வந்து ஈரான் என்ன பண்ணிச்சு, நான் பழிக்கு பழி வாங்குவேன்னு சொல்லி 5வது நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து அல் அசாத் யூஎஸ் பேஸ்லேயும் எப்ரில் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பேஸ்லையும் அட்டாக் பண்ணினாங்க. அதில் வந்து பல அமெரிக்க சோல்ஜர்ஸ் வந்து காயமடைந்தார்கள். ஆனால் யாருக்கும் எந்த விதமான உயிரிழப்பும் இல்லை. 2020க்கு பின்னாடி அவர் இறந்த தினத்தை வந்து ஒரு மிகப்பெரிய துக்க தினமாக ஈரானில் அனுசரிக்கிறாங்க. இப்போ கடந்த மாதம் அந்த மாதிரி அனுசரித்து அதில் ஒரு வெடிகுண்டு வெடிச்சது. அது வந்து அந்த ஐசிஸ் தீவிரவாதிகள் பண்ணதாக சொன்னாங்க. 100 பேர்த்துக்கு மேலே இறந்து போனாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில் இப்பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் ஈரான் வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. இப்போது நேற்று வந்து 3 பேர் மீட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து யுஎஸ்னுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஆஸ்டின் லாய்டு அவர், அடுத்து வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட், அப்புறம் சென்ட்காம்னு சொல்லுவாங்க யுஎஸ்னுடைய சென்ட்ரல் கமாண்டினுடைய ஜெனரல் மைக்கேல் எரிக் குர்லி. இவங்க 3 பேரும் மீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ ஈரான் அட்டாக் பண்ணனா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நேற்று வந்து அமெரிக்க ஜனாதிபதி Joe Biden, Japan prime minister 2 பேரும் பேசுகிறப்போ அமெரிக்கனுடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, இஸ்ரேலினுடைய சப்போர்ட் வந்து அயன் கிளாட் சப்போர்ட், எப்படி ஒரு இரும்பு பெட்டகம் மூன்று நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக இருப்போம், ஈரான் தாக்கினால் நாங்கள் இஸ்ரேலுடன் உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில் ஈரானுடைய வியூகம் என்னன்னா, ஒன்று வந்து ஹைஃபா அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட் இருக்குது இஸ்ரேலில், அது ஒரு முக்கியமான ஏர்போர்ட், அதை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒன்று. அடுத்து வந்து Shimon Peres atomic research station ஒன்று இருக்குது, அதை அட்டாக் பண்ணணும். இல்லைன்னா டீசலைனைசேஷன் சென்டர்ஸ், பவர் செக்டார், இந்த 4க்கும் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கிறாங்க. அடுத்த பிளான் என்னென்னா, வெளிநாட்டில் இருக்கிற இஸ்ரேலினுடைய எம்பசியை வந்து அட்டாக் பண்ணுறது ரெண்டாவது திட்டம். மூணாவது திட்டம் வந்து இந்த ஈரானுடைய ப்ராக்சி ஃபோர்ஸஸ், லெபனானில் இருக்கிற ஹெஸ்புல்லா, ஏமனில் இருக்கிற ஹூத்திஸ், ஆசாத்தினுடைய ஃபோர்ஸ் சிரியாவில் இருக்கிறது, இவர்கள் மூலமாக ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக், ஒருங்கிணைந்த ஒரு தாக்குதலை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம். அது எப்படின்னு சொன்னால், நூற்றுக்கணக்கான பேலிஸ்டிக் மிசைல்ஸ், நூற்றுக்கணக்கான அந்த சஹயத் அப்படிங்கிற ஒரு ட்ரோன்ஸு ஈரான் வச்சுருக்காங்க, ரொம்ப பவர்ஃபுல் ட்ரோன்ஸ். அதை தான் வந்து உக்ரைனில் ரஷ்யா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஈரான்லேருந்து வாங்கி அதை யூஸ் பண்ணி இஸ்ரேலை அட்டாக் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. இன்னும் 48 மணி நேரத்திற்குள் அது நடக்கலாம் என்று அந்த உளவுத்துறை வட்டாரங்கள் மற்றும் அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து எழுதியிருக்கிறாங்க. நான் நினைக்கிறது என்னென்னா, பெஞ்சமின் இவர் வந்து ஈரான் எப்போ அட்டாக் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கார். ஈரான் அட்டாக் பண்ணிச்சுன்னா இவர் வந்து ஈரானுடைய அணு ஆயுத உலையை திருப்பி தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தான் இருக்கார். ஏன்னா எப்போவுமே ஈரான் இஸ்ரேலுக்கு வந்து பிரச்சனையே இப்போது சமீப காலத்தில் ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது, தடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறதுனால பல்வேறு முயற்சிகள் பண்ணி பல சயின்டிஸ்டெல்லாம் வந்து கொன்றார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ ஈரான் இஸ்ரேல் நாட்டில் எந்த இடத்துல வந்து மிசைல் அட்டாக் பண்ணினாலும் உடனடியாக இவங்க வந்து அதற்கு பதிலடி கொடுப்பார்கள். குறிப்பிடும்படியாக ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பை முறியடிப்பதற்காக இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்புறம் வந்து உலகத்திலேயே வந்து வெளியே தெரியாமல் ஒரு அணு ஆயுதத்தை வைத்திருக்கிற நாடு இஸ்ரேல்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனையில் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மிசைல் அட்டாக் வர்றப்போ ஒரு பேனிக் ரியாக்ஷனில் அது எப்படி நடக்கும், அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ஒரு உலகப் போராக மாறுமா, இப்படியெல்லாம் வந்து பல்வேறு யூகங்கள் இருக்கின்றன. இதில் வந்து முக்கியமாக வந்து அமெரிக்கா உதவியினால் தான் இஸ்ரேல் வந்து இவ்வளவு தூரம் செயல்பட முடிகிறது. அவங்க நிறைய டெக்னாலஜி வச்சுருந்தாலும் ஆயுதங்கள் வந்து தருவது மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்கா. இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உக்ரைனில் பாருங்கள், காசாவில் பாருங்கள், யார் மரணமடைகின்றார்கள்? அப்பாவி பொதுமக்கள். அதுபோன்று சோல்ஜர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீரர்கள் யார்? வேலை வாய்ப்பிற்காக இராணுவத்தில் சேர்கின்றார்கள். அவர்கள் எதிரியை கொல்வதற்காகவா அங்கே இராணுவத்தில் சேர்கின்றார்கள்? இராணுவத்தில் சேருவது தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, ஒரு வேலை வாய்ப்புக்காக அவர்கள் அந்த பணியில் சேர்கின்றார்கள். அப்படிப்பட்ட அப்பாவி ஏழை வீரர்களெல்லாம் கொல்லப்படுகின்றார்கள். அதிபர்கள் அவர்களுக்குள்ள பிரச்சனையை அவர்கள் தீர்க்க வேண்டுமே ஒழிய இது போன்ற அப்பாவி வீரர்களை மாட்டிவிட்டு அவர்கள் சொகுசு மாளிகையில் உல்லாச வாழ்க்கை வாழ்வது எப்படி? நிச்சயமாக உலகத்திலே இருக்கின்ற தலைவர்கள் மக்களுடைய நலனை நினைக்க வேண்டும். அவர்களுக்குள்ள அந்த ஈகோ யுத்தம், மற்றவர்களுடைய உயிரை பலி கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. இது மாற வேண்டும். இது நிச்சயமாக மாறும். அது எப்பொழுது என்பதுதான் ஒரு கேள்வி, நம் முன் இருக்கும் ஓர் வினா.